வணக்கம். நான் எதிர் வீட்டு மாமி, அப்புறம் எங்கள் தெருவில் ஒருத்தவங்க சந்தோஷமா, அவங்க நாங்கள் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அப்பப்போ இது மாதிரி ஜாலியாக பேசிட்டு ஏதாவது ஒரு டிஷ்ஷை ஆர்டர் போட்டு வாங்கிப்போம். அதோடு சேர்ந்து வேறு ஏதாவது டின்னர் செஞ்சுப்போம், செஞ்சுட்டு சாப்பிடுவோம். அது மாதிரி தான் இன்றைக்கும் ஆச்சு. வந்து அரிசி உப்புமா, சட்னி, சாம்பார் கடையில் கொடுத்துட்டான். அதோட தட்டு இட்லி ஊற்றினேன். தட்டு இட்லி ஊற்றி பொடி நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் அது மேலே நெய் விட்டு சாப்பிட்டோம். சட்னி சாம்பார் ரெண்டும் ஹோட்டலில் கொடுத்தது தான். அதனால் வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. வந்து நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. வந்து அப்புறம் நைட் தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி பார்த்தோம், பழைய சாதம் இருந்துச்சு. சரி நீரகாரம் சம்மருக்கு எதாவது குடிப்போம் அப்படின்ட்டு நீரகாரம் கரைச்சி உப்பு கலந்து குடித்தோம். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த மிச்சம் இருக்கிற பழைய சாதத்தில் என்ன பண்ணுறதுன்ட்டு வத்தல் போட்டேன். தங்கச்சி வீட்டில் போன வருஷம் வத்தல் போட்டிருப்பேன். அதை நான் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுங்கள்.